ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எந்த மரத்துக்கடியில் நான் நிற்கிறேன்னா கொழுமிச்சங்காய் மரம். பாருங்கள், இந்த கொழுமிச்சங்காய். இது சின்ன வயசுலலாம் ஸ்கூல் படிக்கும்போது ரெண்டாக அரிஞ்சு இதில் உப்பு தடவி சாப்பிடுவோம். இந்த மாதிரிலாம் அனுபவம் யாருக்கு உண்டு? இந்த மாதிரி பாருங்கள் கொழுமிச்சங்காய். இதை கொழுமிச்சங்காய்ன்னு சொல்லுவாங்க. இதுலேயே வந்து எலுமிச்சங்காய், நார்த்தங்காய், அப்புறம் இது கொழுமிச்சங்காய். இதில் சாப்பாடும் கிளறலாம், சூப்பராக இருக்கும். இது ரெண்டாக கட் பண்ணி உப்பு மிளகு பொடி தடவி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது யார் மரம்னு பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டியோட மரம். எங்கள் பாட்டி இப்போ உசுரோடு இல்லை, இறந்துட்டாங்க. எங்கள் அம்மாவுடைய அம்மா. அவங்களாம் இருந்தாங்கன்னா வீடியோ வேறு லெவலில் போட்டிருப்பேன் நான். நானும் போடுவேன், எங்கள் தங்கச்சியும் போடுவா. பாருங்கள், இந்த வீட்டில் தான் வாழ்ந்தாங்க. அட்டி வச்சு மறப்பாங்க. இந்த வாசலில் இந்த இதில் தான் விளையாண்டு கிடப்போம். இங்கெல்லாம் இந்த வாசல்லலாம் சாணி போட்டு மொழுகி. அப்புறம் இங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா கிச்சன் ரூம். அந்த வீட்டுக்கு பின்னாடி கிச்சன் ரூம். இப்படி வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் இப்போ ஞாபகம் வருதுங்க. உண்மையிலேயே அதெல்லாம் ஸ்வீட் மெமரிஸ். நோம்பி நொடிக்கெல்லாம் எங்கள் அம்மா கூப்பிட்டு வருவாங்க. சைக்கிளே வருவோம். இங்கிருந்து நீலாம்பலத்துக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 25 கிலோமீட்டர் வரும். 25 கிலோமீட்டர் சைக்கிள்லேயே வந்து கோயிலுக்கு வந்துட்டு போவோம் நாங்கள். பஸ்ஸில் வர மாட்டோம், 5 ரூபா செலவாகுன்ட்டு பஸ்ஸில் காசை மிச்சம் பண்ணுங்க அம்மா. இந்த கொழுமிச்சங்காய் யார் யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், பொரிச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருக்குன்னு எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். உங்களுக்காகவே இந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோ நிறைய போடுறேன். எல்லாம் love you all. Support பண்ணுற அத்தனை பேத்துக்குமே லவ் you all. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.